ஆதியும் நீயே அந்தமும் நீயே சர்வமும் நீயே சகலமும் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. எங்கும் நீயே எதிலும் நீயே காண்பதும் நீயே காட்சியும் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. வளமும் நீயே வாழ்வும் நீயே துணிவும் நீயே பணிவும் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. அருளும் நீயே பொருளும் நீயே இறைவனும் நீயே இறைவியும் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. கல்வியும் நீயே வித்தையும் நீயே ஞானமும் நீயே யோகமும் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. நிழலும் நீயே நிஜமும் நீயே சூரியன் நீயே சந்திரன் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.
எல்லாரும் இருகரம் கூப்பி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கூடவே இருமா வழி நடத்துமான்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஜாதக சுபத்துவ பூஜைக்கு ஜாதகம் வைத்தவர்கள் என்னென்ன மங்களங்கள் வேண்டும் வேண்டியிருக்கீங்களோ அதெல்லாம் மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. குடும்பத்தில் ஒற்றுமை, நிம்மதி, சந்தோஷம் பெருக வேண்டும்னு வேண்டிக்கோங்க.
நினைத்தது கைகூட வேண்டும்னு வேண்டிக்கோங்க. மங்களங்கள் கைகூட வேண்டும்னு வேண்டிக்கோங்க. கல்வியில நல்ல தேர்ச்சி பெறணும்னு குழந்தைங்கள்லாம் வேண்டிக்கோங்க. உலகமெங்கும் ராகுகால பூஜை, பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள், பரிகார பூஜை செய்த அடியார்கள், இந்த மண்ணை இன்று எங்கெங்கிருந்தோ தேடி வந்து இந்த நேரத்தில் இந்த மண்ணை மிதித்த அத்தனை பேரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று அன்னையிடம் வேண்டிக் கொண்டு அம்பாளுடைய போற்றியை இப்பொழுது படிப்போம். எல்லோருடைய வாழ்க்கையும் பிறர் போற்றும்படி அமைய வேண்டும்னு பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே,
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே,
பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி,
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி,
மங்கள ரூபிணியே போற்றி,
ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி,
உலகாலும் தாயே போற்றி,
ஜெய் உலகாலும் தாயே போற்றி,
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி,
ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி,
பாதம் பணிந்தோம் போற்றி,
ஜெய் உன் பாதம் பணிந்தோம் போற்றி,
கோருமரம் தருபவளே போற்றி,
ஜெய் கோருமரம் தருபவளே போற்றி,
ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி,
ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி,
பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி,
ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி,
பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி,
ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி.
பிரத்யங்கிரா
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா.
பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கிரா தேவி.
பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கிரா தேவி.
சரி கரி சா சா பதனித பாப்பா சரி கரி கமம்மா கமகரி சா சா.
சிங்கமுகம் கொண்ட ஆவேசம், தங்கமானம் அது ஆகாயம்.
ஜெய் பிரத்யங்கிரே. இன்னைக்கு யாராவது கோயிலுக்கு புதுசா வந்திருக்கீங்களா? கை தூக்குங்க. பூஜையே பண்ணாம இதான் முதல் தடவை கோயிலுக்கு வந்திருக்கீங்க. அப்ப நீங்களாம் என்ன பண்ணணும் தெரியுமா? இன்னைக்கு வந்துட்டு போனா இவளை கூப்பிட்டுட்டு போகணும் வீட்டுக்கு. எப்படி? இவளை வாமா கூடன்னு கூப்பிட்டுட்டு போகணும். அதான் முக்கியம். இந்த ஒரு பூஜையை கொடுத்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் அவங்களுக்கு என்ன தேவையோ அந்தந்த நேரத்தில் ஒரு தாயாக இருந்து இந்த தாய் அவங்களுக்கு செய்யறான். ஒரு வீட்டில் நிம்மதியான தூக்கம் இருக்காது. இந்த பூஜையை பண்ண அன்னைக்கே நிம்மதியாக தூங்குவோம். ராகுகால பூஜை வரும்போது தட்டி எழுப்புவோடே, பூஜை பண்ணணும் எஞ்சி பண்றான்னு சொல்லி 21 நாளுக்குள்ள ஒரு தட்டி எழுப்பி நான் இருக்கேன்டான்னு சொல்லக்கூடிய தெய்வம், பேசும் தெய்வம் இந்த கலியுகத்தில் அன்னை ஜெயபிரத்திங்கிறா மட்டுமே. சகல தெய்வத்துக்கும் சக்தி கொடுப்பவள் அன்னை ஜெயபிரத்திங்கிறா மட்டுமே. உலகம் எங்கும் இருந்தாலும் சரி, ராகுகால பூஜை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ வந்துடுறா. டெய்லி 2 அகல் தீபம் நல்லெண்ணெய் விட்டு விளக்கேத்துறோம். வசதி இருந்தா இங்கிருந்து சர்வமங்கல எண்ணெய் வாங்கிட்டு போங்க. அந்த எண்ணெயை விட்டு 20 நிமிடம் வேண்டிக்கோங்க. 20 நிமிடம் வேண்டிக் கொண்டு விளக்கேற்றி பூஜை செய்தால், அந்த சர்வமங்கல எண்ணெய் விட்டு விளக்கேற்றினால் உங்கள் வீட்டில் ஜெயபிரத்திங்கிற யாகம் செய்ததுக்கு சமம். எப்படி? அதை அனுபவிச்சாதான் தெரியும். அன்னைக்கு வந்து ஸ்ரீராம் சொல்றான், ஏஞ்சி நில்லுப்பா சொல்றான், நான் விளக்கேத்தி 20 நிமிஷம் வேண்டுற சுவாமி, அம்பாள் இறங்கி நடந்து வந்து சுத்தி பார்த்துட்டு போறா சாமின்னு சொன்னியா இல்லையா? சர்வமங்கலா எண்ணெய்க்கு அந்த சக்தி உண்டு. இறங்கி வந்து அப்படியே போட்டோல இருந்து இறங்கி வந்து அப்படி சுத்தி பார்த்துட்டு போய் திருப்பி அங்கேயே உட்காந்துக்கிட்டா சாமி. பேசும் தெய்வம், இறங்கி வரக்கூடிய தெய்வம், உனக்காக இறங்கி நின்று வேலை செய்வாள். இன்று இந்த மண்ணை மிதித்து பௌர்ணமி புஷ்பாஞ்சலி ஜாதக சுபத்துவ பூஜையில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் எல்லா வளங்களையும் நலங்களையும் அம்பாள் தரணும்னு வேண்டிக்கிறேன். உலகமெங்கும் ராகுகால பூஜை, பாதகமல பூஜை, பரிகார பூஜை செய்த அத்தனை பேருக்கும், இன்னும் இன்று வந்து புதிதாக பூஜையை ஆரம்பிக்க நினைக்கின்றவர்களும், யூடியூப் காணொலி வாயிலாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து இனிமே செய்ய போற அத்தனை பேருக்கும் அன்னையின் அனுகிரகம் என்றும் கிடைக்க வேண்டும். இந்த ராகுகால பூஜையினால் உங்கள் வாழ்க்கை மாற வேண்டும் என்றுதான் நித்தமும் என்னுடைய பிரார்த்தனை. அது நிறைய பேருக்கு இன்னும் நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் நிறைய பேருக்கு நடக்க வேண்டியது இருக்கு. எல்லோரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று அன்னையிடம் வேண்டுகின்றேன். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
குறை தீர்ந்து போகும் உம் ரூபில் தானே இறை வந்து பேசும். இறை தேடித்தானே வருகின்ற கூட்டம் உம் ஆசி பெற்று அடையும் முன்னேற்றம். ஜெய் பிரத்யங்கீரா உந்தன் ராகுகால பூஜை, ஜெய் பிரத்யங்கீரா உந்தன் ராகுகால பூஜை தந்து வாழ்வில் விளக்கேற்றும் பிரத்யங்கிரதாச சுவாமி. குருவே உமை வணங்கும்.
வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று நடுநிசி பிரத்யங்கரா ஹோமம் மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் 40, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. அலுவலகம் 81, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை 17. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.